COVID-19 වෛරසය ආසාදනය වීමෙන්
COVID-19 தொற்றுக்குள்ளான நிலையில் எரிக்கப்பட்ட சடலங்களின் எண்ணிக்கை 13,183 ஆகும். 2016ஆம் ஆண்டில் 12ஆம் இலக்க தகவல் அறியும் சட்டம் மற்றும் வைத்திய நெறிமுறைகளுக்கு அமைய கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு பதில் வழங்குவதற்கான இயலுமை இல்லை.
නොමැත.
ඔබතුමා මේ වගේ
நீங்கள் இவ்வாறான தரவுகளை வெளிப்படுத்தியுள்ளீர்கள். தரவுகள் அரசாங்கத்திடம் இருக்க வேண்டும் எனவும் அது பகிரங்கமாக தெரிவிக்கப்பட வேண்டும் எனவும் அந்த தகவல்களை மறைத்து வைத்திருத்தல் மற்றும் வெளியே தரவுகளை வெளியிடாமல் இருப்பது உண்மையில் சுகாதார அமைச்சின் நட்பேருக்கு களங்கமாகும். எனவே தயவு செய்து இதற்கான சரியான தரவுகளை பெற்றுக் கொடுங்கள். தரவுகளை மறைத்து கூறாமல் இருப்பது பாரியதொரு குற்றமாகும்.
විශාල වැරද්දක්.
මළවුන් සම්බන්ධයෙන් ගනු ලබන තීන්දුව
மரணித்தவர்கள் தொடர்பில் எடுக்கப்படுகின்ற தீர்மானம் அந்த சமூகத்தின் ஒழுக்கத்தை அளவிடுவதற்கான கருவியாகும். அந்த இடத்தில் எடுக்கப்பட்ட அரசியல் தீர்மானம் தொடர்பில் நாடு என்ற ரீதியில் நாம் வெட்கமடைய வேண்டும். அணி என்ற ரீதியில் அந்த சந்தர்ப்பத்தில் நாம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். அரசியல் தீர்மானத்திற்கு அமைய விஞ்ஞானபூர்வமற்ற அறிக்கைகளை தயாரித்து அத்தகைய தீர்மானத்தை எடுத்தமை தவறு என்றோம். இங்கு தகவல்களை மறைப்பது தொடர்பிலான பிரச்சினை இல்லை. மருத்துவ நெறிமுறைகளுக்கு அமைய நோயாளிகளின் தரவுகளை வெளியிடுவதிலேயே பிரச்சினையுள்ளது. அப்போதிருந்த அரசாங்கம் விஞ்ஞானபூர்வமான தரவுகளை அடிப்படையாக கொள்ளாமல் அந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சரவையில் இது தொடர்பில் தீர்மானம் எடுத்துள்ளது. அதுவே நடந்தது. அவ்வாறானதொரு தவறு எதிர்காலத்தில் நிகழ்வதற்கு நாம் இடமளிக்கப் போவதில்லை.
අනාගතයේ කිසි දිනක සිදු වෙන්න අපි ඉඩ දෙන්නේ නැහැ.
සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේ වගේම වෛද්‍යවරුන්ගේ
சுகாதார அமைச்சு மற்றும் வைத்தியர்களின் ஒழுக்க கோவைக்கு அமைய இந்த தகவல்களை வெளியிடுவதில் தடையிருப்பதாக கூறினார். அவ்வாறான ஒரு ஒழுக்க விதிமுறை இருப்பதாக எனக்கு தெரியாது. அவ்வாறான ஒன்று இருக்கும் பட்சத்தில் எமக்கு காண்பியுங்கள். பலவந்தமாக எரிக்கப்பட்ட நோயாளர்களின் பெயர் மற்றும் முகவரி எமக்கு தேவை. அதிலுள்ள ஒழுக்க கோவை என்ன? உங்களின் பதில் தொடர்பில் நான் வியப்படைகின்றேன்.
නම් සහ ලිපින. ඒකේ තියෙන මොකද ආචාර ධර්ම පද්ධතියේ මේ ගැටලුව? මම පුදුමයට පත් වෙනවා.
මේ තිබෙන මේ තොරතුරු
இந்த தரவுகளை வழங்குவதற்கான இயலுமை இல்லை என்பதையே என்னால் கூற முடியும். வேறு எந்த காரணமும் இல்லை. மருத்துவ நெறிமுறைகளுக்கு அமைய தரவுகளை வழங்க முடியாது. கௌரவ உறுப்பினரே, அவ்வாறின்றி வேறு காரணங்கள் இல்லை. கடந்த அரசாங்கமே அதனை செய்தது. நீங்கள் எழுப்பும் கேள்விகள் தொடர்பில் நாம் சட்டமா அதிபருடன் கலந்துரையாடுகின்றோம். அதற்கமைய பெற்றுக் கொடுக்க முடிந்த தரவுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு முயற்சிப்போம். இந்த தரவுகளை மறைப்பதற்கு எமக்கு எவ்வித தேவையும் இல்லை. சட்ட பிரச்சினைகள் காரணமாகவே அமைச்சினால் அவற்றை வழங்க முடியாதுள்ளது.
මේ කාරණේ ඉදිරිපත් කරලා තිබෙන්නේ.
ලෝක සෞඛ්‍ය සංවිධානය ගයිඩ්ලයින් එකක් දීලා තිබිද්දිත්.
உலக சுகாதார ஸ்தாபனம் வழிகாட்டுதல்களை வழங்கியிருந்த போதிலும் அப்போதைய அரசாங்கம் அதனை ஏற்றுக்கொள்ளாமல் பலவந்தமாக சடலங்களை எரிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தது. அந்த தீர்மானத்தை எடுத்த குழு ஒன்று இருக்கின்றது அல்லவா? அரசியல்வாதிகள் தீர்மானம் எடுத்தனர். அந்த தீர்மானத்தை அரசு அதிகாரிகளான வைத்தியர்களே அறிவித்தனர். அவர்கள் அரசு ஊழியர்கள். அந்த பிரச்சனை இருந்த சந்தர்ப்பத்தில் எமது பாராளுமன்ற குழு சென்று அப்போதைய அமைச்சின் செயலாளராக இருந்த அனில் ஜாசிங்கவை சந்தித்தோம். இது ஒரு அரசியல் தீர்மானம் இல்லை எனவும் சுகாதார அமைச்சே இந்த தீர்மானத்தை எடுத்ததாகவும் அந்த கலந்துரையாடலின் போது அவர் என்னிடம் தெரிவித்தார். அவர் அந்த சந்தர்ப்பத்தில் அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அவ்வாறானதொரு அதிகாரியை நீங்கள் உங்கள் அமைச்சின் செயலாளராக நியமித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ලේකම් ධූරයට පත් කරගෙන ඉන්නේ. මොකද
ඔබතුමාලා කවුරුත් දන්නවා මේ තීන්දුව ගන්න කමිටු එක පත් කරේ කොහොමද කියලා.
கோவிட் தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் சந்தர்ப்பத்தில் சுகாதார அதிகாரிகளின் நிபுணர்களின் ஆலோசனைகள் முக்கியமாக கொள்ளப்படவில்லை. அரசியல்வாதிகளின் அழுத்தத்தின் பிரகாரம் அந்த குழுவின் அறிக்கை முன்னோக்கி கொண்டு செல்லப்பட்டது. அதுவே நடந்தது. எனவே அதிகாரிகள் தம்மால் இயன்ற சந்தர்ப்பங்களில் இதன் விஞ்ஞான ரீதியிலான விடயங்கள் மற்றும் தொற்று நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்தினர். அதற்கும் அப்பால் அரசியல்வாதிகளின் மேலோங்கிய தீர்மானத்தின் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
බලපෑමක් මත ගත්ත තීන්දුව තමයි මේ හේතු වලට බලපාලා තිබෙන්නේ.
ගරු කතානායකතුමනි, අපේ ආණ්ඩුවක් හැටියට අපේ රජයක් තුළ
கௌரவ சபாநாயகரே, எமது அரசாங்கத்தில் இனிமேல் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவ்வாறான மக்கள் குழுவுக்கும் அவர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும், அவர்களின் சம்பிரதாயங்களை அகௌரவப்படுத்தும், அவர்களின் மத நம்பிக்கைகளை அகௌரவப்படுத்தும் எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுப்பதற்கு எமது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. எனவே அந்த அதிகாரிகள் அவ்வாறான அரசியல் கலாசாரத்துக்கு மத்தியிலேயே அவ்வாறானதொரு தீர்மானத்தை எடுத்திருக்கலாம் என நாம் நினைக்கின்றோம். அந்த கலாசாரத்தை நாம் மாற்றுவோம். எந்த ஒரு அதிகாரியையும் நாம் பாதுகாக்கப் போவதில்லை. இந்த விடயத்தை அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தாமல் எவ்வாறு இதற்கு பதிலளிக்க முடியும் என்பது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கும் நாம் தயார் என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.
අපි සාකච්ඡා කරන්න සූදානම් කියන එකත් මතක් කරමින් මම නිහඬ බොහොමත්ම ස්තුතියි.
Health Ministry must at least conduct a departmental inquiry and those people must be penalized. This is what we are asking.
මෙවැනි දෙයක් කරා හිට්ලර්.
இவ்வாறானதொரு செயற்பாட்டை ஹிட்லரும் செய்தார். இது தொடர்பில் அரசாங்கம் என்ற ரீதியில் கலந்துரையாடி அதேபோன்று உங்களின் கருத்துக்களையும் கேட்டறிந்து இதனோடு தொடர்புடையவர்களுக்கு சட்ட ரீதியாக தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கும் அதேபோன்று அரசாங்கம் என்ற ரீதியில் வேறு நடவடிக்கை எடுப்பதற்கும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னதாக உங்களின் கருத்துக்களை கேட்டறிந்து நடவடிக்கை எடுப்பதற்கும் நாம் இணக்கம் தெரிவிக்கின்றோம். இதற்கு முன்னரும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளோம். இதுவே எமது நிலைப்பாடு. அந்த கேள்வியை தொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
මම හිතන්නේ ඒක තමයි අපි අපේ ස්ථාවරය. බොහොම ස්තුතියි ප්‍රශ්න ඉදිරිපත් කළා.